விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அமெரிக்கா மற்றும் கனடாவினுடைய மொத்தமாக ஐந்து விமானங்கள் பலஸ்தீன ஹமாஸ் ஆதரவு குழுக்களால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைத்துக் கொள்கிறோம் அன்பான நேயர்களே.
வெளிநாட்டில் இருந்து பணம் அனுப்ப விரைவான வழி tap tap send. Australia, U A E, Canada, U S A, U K மற்றும் அனைத்து ஐரோப்பிய நாடுகளில் இருந்தும் மொபைல் மூலம் நீங்கள் அனுப்பும் பணத்தை மறுநொடியில் இலங்கையின் வங்கிக் கணக்கில் பெறலாம். மேலதிக கட்டணம் இல்லை. நல்ல எக்ஸ்சேஞ்ச் ரேட். உலகம் முழுவதும் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான யூசர்களை கொண்ட டாப் டாப் சென்ட் ஆப்பினை இன்று டவுன்லோட் செய்யுங்கள். மேலதிக பண பரிசிலை பெற ப்ரோமோ கோடை பயன்படுத்துங்கள். டப்பின பணம் அனுப்பிட டப்பின ஐடியா டாப் டாப் சென்ட்.
இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீனத்திற்கு இடையிலே இப்போது யுத்த நிறுத்தம் அமுலாகி இருக்கக்கூடிய நிலையில் மிக முக்கியமாக வரலாற்றில் முதல் தடவையாக அமெரிக்காவினுடைய மற்றும் கனடாவினுடைய விமான நிலையங்கள் இவ்வாறு கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதாவது ஹாரிஸ்பர்க் சர்வதேச விமான நிலையம், அதே போல கெலோனா மற்றும் விக்டோரியா சர்வதேச விமான நிலையங்கள், அதே போல வின்ஸ்டர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் என்ற ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய ஒன்டாரியோவில் இருக்கக்கூடிய சர்வதேச விமான நிலையம் ஆகியன ஹமாஸின் ஆதரவு குழுக்களால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. அது எப்படி கைப்பற்றப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான விரிவான தகவல்களை தான் நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதாவது குறித்த விமான நிலையங்களினுடைய அத்தனை வெளியே ஒளி செல்லும் கருவிகள், சாதனங்கள் அத்தனையும், குறிப்பாக ஒளிபெருக்கிகள் மற்றும் விளம்பர பலகைகள் அத்தனையுமே இவர்களினால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன என்று சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக பத்து முதல் இருபது வினாடிகளுக்கு அவைகள் இயங்காமல் முற்று முழுதான ஹமாஸினுடைய கட்டுப்பாட்டில் அல்லது ஹமாஸ் ஆதரவு கட்டுப்பாட்டிலே இருந்ததாக சர்வதேச செய்திகள் இப்போது செய்திகளை வெளியிட்டிருக்கின்றன. குறிப்பாக இந்த விடயங்களை பார்க்கின்ற போது ஒரு விடயத்தினை குறிப்பிட்டாக வேண்டும். குறித்த பதாகைகளிலே மற்றும் விளம்பர அதாவது பலகைகளிலே என்ன கூறப்பட்டிருந்தது என்றால், ஹமாஸுக்கு ஆதரவான நிலைப்பாடு, அதாவது ஃப்ரீ பலஸ்தீன் என்ற ஆங்கில வார்த்தைகளும், அதே போல இங்கு சொல்ல முடியாத, பகிரங்கமாக சொல்ல முடியாத ஆங்கில துர்வார்த்தை ஒன்றை பயன்படுத்தி அதனை ட்ரம்புக்கும் அதே போல பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கும் பயன்படுத்தி இருந்ததாயும் காணக்கூடியதாக இருந்தது. இது விளம்பர பலகைகளில் இருந்த காணொளி. அதே போல அங்கிருந்து ஒலிபெருக்கிகளிலே ஒலித்த ஒரு பெண் குரலிலே அது குறிப்பிடப்பட்டிருந்தது. நாங்கள் இதனை இப்போது கையகப்படுத்தி இருக்கிறோம், இதனை நாங்கள் அதாவது விமான சேவைகளுக்கு தடை ஏற்படுத்துவதற்காக அல்ல, ஃப்ரீ பலஸ்தீன் என்று ஆங்கிலத்திலே குறிப்பிட்டு நாங்கள் பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக இதனை அதாவது இணைய வழியாக கைப்பற்றி இருக்கிறோம் என்ற தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். ஓரிரு நிமிடங்களுக்கு பதற்றம் அந்த விமான நிலையங்களில் நீடித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. விமான நிலையங்களினுடைய பரபரப்பு காரணமாக, விமான நிலையங்களை சூழ பரபரப்பு நிலவிய காரணமாக விமானங்களினுடைய பயணம் சற்று தாமதமானதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து உடனடியாக சைபர் குற்ற தடுப்பு பிரிவுக்கு அறிவிக்கப்பட்டதனைத் தொடர்ந்து இணைய வழி போலீசார் வருகை தந்து இன்னும் சில நொடிகளில் அவர்கள் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் அவற்றை மீண்டும் கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. துருக்கியிலிருந்து இயங்குகின்ற இஸ்லாமிய குழுவினுடைய பெயர் குறிப்பிடப்பட்டு இது வழிநடாத்தப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் யார் இதனை செய்தார்கள் என்பது தொடர்பில் எவ்வித தகவல்களும் வெளிப்படுத்தப்படவில்லை. இதேவேளை அதாவது மிக முக்கியமாக விமான நிலையங்களினுடைய அதிகாரிகளினுடைய தரவுகளை வைத்து பார்க்கின்ற போது ஒரு விடயத்தை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. பொதுமக்களுக்கு பயன்பாட்டுக்கு விடப்படக்கூடிய இணையதள வழிமுறைகள் மூலமாக ஏதேனும் ஒரு நபர் உட்புகுந்து இந்த செயலை மேற்கொண்டிருக்கலாம் என்று தெரிய வருகிறது. ஒரே நேரத்தில் எப்படி இந்த சம்பவம் இடம்பெற்றது என்பதுதான் மிகப்பெரிய. அதிலும் குறிப்பாக இன்னும் ஒரு விடயத்தினையும் நாங்கள் பார்த்தாக வேண்டும். இந்த ஒரே சமயத்தில், அதாவது ஒரே சமயத்தில் எல்லா விமான நிலையங்களிலும், அமெரிக்கா மற்றும் கனடாவினுடைய விமான நிலையங்களில் இப்படி இடம்பெற்ற தொடர்பில் இப்போது மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. உங்களுக்கு தெரியும், ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையில் இப்போது யுத்த நிறுத்தம் நீடித்து நிற்கிறது. நிரந்தர யுத்த நிறுத்தமாக இது மாறுமா இல்லை என்பது தொடர்பில் பல்வேறு சிக்கல்களும் இருக்கின்றன. அதற்கான காரணம் ஏற்கனவே அவர்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய அந்த பணைய கைதிகளின் பரிமாற்றத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சில தகர தரவுகள், அதாவது ஏற்கனவே அடையாளப்படுத்தப்படாத பணைய கைதிகள் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் உண்மையிலே இஸ்ரேலியர்கள் இல்லை என்று இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்திருக்கிறது பலர். ஆனால் ஹமாஸ் கூறுகிறது இது இஸ்ரேலினுடைய விடயங்கள் தான் என்று உண்மையிலே பார்க்க வேண்டும். அதாவது இது இஸ்ரேலினுடைய பணைய கைதிகளா இல்லையா என்பது தொடர்பில் இஸ்ரேலுக்கு அடையாளம் காண முடியாது என்றால் அந்த அளவு அவர்களினுடைய பலவீனம் தான். அது அவர்களினுடைய தாக்குதல் காரணமாகவும் இருக்கலாம் இல்லையா? அப்படி எடுத்துக்கொள்ளலாம் இல்லையா? அப்படி எடுத்துக்கொண்டாலும் கூட இன்னும் ஒரு விடயத்தையும் நாங்கள் இங்கு பார்க்க வேண்டியிருக்கிறது. ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையில் மேற்கொள்ளப்பட்ட இந்த அத்தனை கைச்சாத்திடல்களும் கூட ஹமாஸினுடைய முழுமையான ஒப்புதல்களோடு அல்ல. அதனால் ஆயுதத்தை கீழே வைத்தல் தொடர்பான இதுவரையான இணக்கப்பாடு எட்டப்படவில்லை. முதற்கட்டத்திற்கு தான் ஒப்புதல், இரண்டாம் கட்டம் இன்னும் இல்லை. அதுவும் இஸ்ரேல் ராணுவம் மஞ்சள் கோட்டிலிருந்து இன்னும் வெளியே சென்றதாகவும் இல்லை. ஆகவே பல சிக்கல்கள் அங்கு இருக்கின்றன. இந்த நிலையில் தான் இந்த சம்பவம் பதிவாகிறது. தொடர்ந்து மனிதர்கள் அன்பான நேயர்களே.
Netanyahu and Trump. Netanyahu and Trump. Turkish hacker Cyber Islam was here. Telegram channel Cyber Islam. Turkish hacker Cyber Islam was here. Fuck Netanyahu and Trump. Turkish hacker Cyber Islam was here. Telegram channel Cyber Islam. Free Free Palestine. Free Free Palestine. Free Free Palestine. Hacked by Mutarif Long Live Free Palestine. Hacked by Mutarif. Hacked by Cyber Islam. Fuck Netanyahu and Trump. Turkish hacker Cyber Islam was here. Telegram channel Cyber Fuck Netanyahu and Trump. Turkish hacker Cyber Islam was here. Telegram channel Cyber Islam. Hacked by Mutarif Long Live Free Palestine. Hacked by Mutarif. Hacked by Cyber Islam. Fuck Netanyahu and Trump. Turkish hacker Cyber Islam was here. Telegram channel Cyber Islam. Hacked by Mutarif Long Live Free Palestine. Free Free Palestine. Free Free Palestine. Free Free Palestine.